வீடு கட்டுதல் தொடர்பான உங்கள் கேள்விகள் மற்றும் புதுப்பிப்புகள் பற்றிய எங்கள் நிபுணர்களின் ஆலோசனையை பெற கருத்துக்கள் பெட்டியில் கேளுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்யவும். வீடு என்பது உங்கள் வாழ்க்கையில் ஒருமுறை மட்டுமே கட்டப்படுவது. எனவே அதன் வலிமையை கவனத்தில் கொள்ள வேண்டியது முக்கியம். கான்கிரீட்டில் சிறிய துளைகள் இருக்கும். அவை நீர்க்கசிவு மற்றும் ஈரப்பதத்திற்கு ஆளாகின்றன. இது கட்டமைப்பை அரிக்கிறது மற்றும் பலவீனப்படுத்துகிறது, கதவுகளை துருப்பிடிக்க செய்கிறது, மேலும் உங்கள் வீட்டின் தோற்றத்தை கெடுக்கிறது. அதனால் அடிக்கடி பழுது பார்த்து ரீபெயிண்டிங் செய்ய வேண்டியுள்ளது. இதனால் உங்கள் பணம் விரயமாகும். கசிவுக்கு எதிரான இறுதி தீர்வு அல்ட்ராடெக் அக்வாசீல். இது ஒரு தனித்துவமான, பயனுள்ள ஈரம் மற்றும் கசிவு எதிர்ப்பு கான்கிரீட் ஆகும். இது பல ஆண்டுகளுக்கு வீட்டின் வலிமை மற்றும் நீடித்த நிலைத்தன்மையை பராமரிக்கிறது. கட்டுமானத்தின் போது இதை பயன்படுத்தவும். இது ஒரு செல்ஃப் ஹீலிங் கான்கிரீட் ஆகும். இதன் கிறிஸ்டலைன் டெக்னிக் கான்கிரீட்டில் இருக்கும் சிறிய விரிசல்கள், வெற்றிடங்கள் மற்றும் கேபிலரிஸை திறம்பட மூடுகிறது. இதன் மூலம் பாயிண்ட் ஃபோர் மில்லிமீட்டர் வரையிலான விரிசல்கள் தானாகவே சீல் செய்யப்படுகிறது. உங்கள் வீட்டில் நீர்க்கசிவு மற்றும் ஈரப்பதம் ஏற்பட வாய்ப்புள்ள பகுதிகளில் இதை பயன்படுத்துவது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இப்போது கட்டமைப்பின் வாட்டர் ப்ரூஃபிங்கிற்கு வெவ்வேறு ஏஜென்சிகளை நாட வேண்டிய அவசியமில்லை. அல்ட்ராடெக் அக்வாசீல் மூலம் மேற்கூரையை உருவாக்குங்கள். வாட்டர் ப்ரூஃபிங் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுங்கள். இது தொடர்பாக ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள கருத்து பிரிவில் எங்களுக்கு தெரியப்படுத்தவும். வீடு பற்றிய விவரங்களை அல்ட்ராடெக்கில் பாருங்கள்.